தமிழர்களின் பண்பாட்டு அடையாளம் திருவள்ளுவர் என முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சி கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகை வளாகத்தில் நடைபெற்றது. அப்போது ஐயன் திருவள்ளுவர் திருவுருவச் சிலை வெள்ளி விழா சிறப்பு மலரை முதலமைச்சர் mkstalin வெளியிட்டார். பின்னர் விழா பேருரையாற்றிய அவர், திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா காணும் நிகழ்ச்சியான இது தன் வாழ்நாளில் சிறந்த நாள் என்றார். வள்ளுவர் சிலையை திறந்தபோது கலைஞர் கருணாநிதிக்கு எப்படி இருந்திருக்குமோ அதே உணர்வுதான் தனக்கும் உள்ளதாக தெரிவித்தார். கலைஞர் கருணாநிதியைப் போல தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உழைத்துக் கொண்டே இருப்பதுதான் வாழ்நாள் கடமை என்றும் தமிழர்களுக்கான பண்பாட்டு அடையாளம் திருவள்ளுவர் எனவும் அவர் அப்போது கூறினார்.
தமிழரின் அடையாளமா சுனாமியையும் எதிர்த்து உயர்ந்து நிற்கிற இந்த வள்ளுவர் சிலை தான் நம்முடைய அடையாளத்தினுடைய பண்பாட்டு குறியீடு. திருக்குறளையும் திருவள்ளுவரையும் சொல்லிலும் செயலிலும் நெஞ்சிலும் தூக்கி சுமந்த இயக்கம் திராவிட இயக்கம். சமத்துவத்தை சொல்றதால தந்தை பெரியார் சொன்னார், நம் மதம் குறள் மதம், நம் நெறி குறள் நெறின்னு சொன்னார். குறள் மாநாடு நடத்தி திருக்குறள் புத்தகத்தை குறைஞ்ச விலைக்கு அச்சிட்டு கொடுத்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறள் என்பது வகுப்பறையில் மட்டுமல்லாமல் உங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் பரவ வேண்டும் என்று சொன்னார். நம்முடைய தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள் திருக்குறள் தலைவராகவே வாழ்ந்தார், வலம் வந்தார். தலைவர் கலைஞர் அவர்கள் பள்ளி சிறுவனாக இருந்தப்போ முதல் முறையா பேச்சு போட்டியில கலந்துகிட்டு நட்பு என்ற தலைப்பில் பேசின போதும் திருக்குறளைத்தான் மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார். அப்போதிருந்து குறளாசான் வள்ளுவருக்கும் தமிழ் குறளும் தலைவர் கலைஞருக்கும் வாழ்நாள் முழுக்க நட்பு இருந்துச்சு. வள்ளுவத்தை போற்றுகிற தொண்டு இருந்துச்சு. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே சட்டமன்றத்தில் வாதாடி வள்ளுவர் படம் திறக்க வச்சவர் நம்முடைய தலைவர் கலைஞர். போக்குவரத்து அமைச்சரானதும் எல்லா பேருந்துகளிலும் திருக்குறளை எழுதினார். பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தப்போ எல்லா அரசு விடுதிகளிலும் திருவள்ளுவர் படமும் திருக்குறளும் இடம்பெற வச்சார். காவலர் பதக்கத்தில் வள்ளுவரை பொறிச்சார். தமிழ் அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட திருவள்ளுவர் ஆண்டு அரசின் சார்பில் ஏற்றுக்கிட்டு அறிவிச்சார். மயிலாப்பூர்ல திருவள்ளுவர் நினைவாலயம் அமைச்சார். சென்னையில வள்ளுவர் கோட்டம் கண்டார். குறளவையும் தீட்டினார். திருக்குறளுக்கு உரை எழுதினார். இப்படி திருக்குறளாகவே வாழ்ந்தார். இந்த சிலையும் சாதாரணமாக அமைக்கப்படல. இதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. வான்புகழ் வள்ளுவருக்கு வானொலியில சிலை வைக்கணும்னு 31/12/1975 அன்று அமைச்சரவையில முதன் முதலாக தீர்மானம் நிறைவேற்றினாங்க.
1990ஆம் ஆண்டு சிலைக்கான பணிகள் தொடங்கப்பட்டுச்சு. ஆனால் தொடர்ந்து தடைகள் ஏற்பட்டுச்சு. 1997ஆம் ஆண்டுதான் துரிதமாக பணிகள் நடைபெற தொடங்கி இந்த சிலை அமைக்கப்பட்டுச்சு. கலைஞருடைய கனவுக்கு உருகுடுத்த மாமனிதர் தான் கணபதி ஸ்தபதி அவர்கள். அவர்தான் வள்ளுவர் கோட்டத்தையும் பூம்புகார் கோட்டத்தையும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையும் அமைச்சார். அவருடைய அப்பா தான் சென்னையில் இருக்கக்கூடிய காந்தி மண்டபத்தை அமைச்சவர். இந்த கம்பீர வள்ளுவர் சிலைக்கு கலைஞர் காரணகர்த்தா என்றால் சிற்ப கலைஞர் கணபதி ஸ்தபதி அவர்கள் தான் கலைகர்த்தா. இந்த சிலையை பற்றி சொல்லணும்னா திருக்குறளோட அதிகாரங்களை குறிக்கிற வகையில 133 அடி உயரம். அதில் அறத்துப்பால் அதிகாரங்களை குறிக்கிற வகையில பீடம் 38 அடி. அறம் என்ற பீடத்தில் பொருளும் இன்பமுமாக 95 அதிகாரங்கள் சிலையா இருக்கு. தலைமீது தூக்கி முடிந்திட்ட கொண்டையை மகுடமாக கொண்டு இடுப்பில் பட்டாடையும் மார்பிலே மேல் துண்டும் வலது கையானது அறம் பொருள் இன்பம் என்பதை காட்டும் 3 விரல்களாகவும் இடது கையில் குரல் ஓலைச் சுவடிகள் இருப்பது போல அமைச்சிருக்கிறார் கணபதி ஸ்தபதி அவர்கள். 7000 டன் எடை கொண்ட இந்த சிலையில் 3681 கற்கள் இருக்கு. இந்த கற்களை கொண்டு ஒரு சிலையை உருவாக்கலாம். ஆனா அதே ஒரு பாதையில தூக்கி நிறுத்தி வச்சிருக்கிறது தான் இந்த சிலையினுடைய பெருமை. 133 அடிக்கு சிலை வைக்க 180 அடிக்கு சாரம் கட்டி இதை அமைச்சாங்க. 500 சிற்பிகள் இந்த பணியில ஈடுபடுத்தப்பட்டாங்க. கணபதி ஸ்தபதி அவர்கள் சொன்னார், தஞ்சை பேரரசன் ராஜராஜ சோழன் அன்று கண்ட சிற்பக்கலை மரபை இன்று 1000 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞரிடத்தில் நான் காண்கிறேன் என்று சொன்னார்.